அவை நிறைந்த பெரியோர் அனைவருக்கும் பைந்தமிழ் வணக்கம்.
மாணவர்களுக்கு ஒழுக்க விழுமியங்களையும் பண்பாட்டு கலாச்சாரத்தையும் சொல்லிக் கொடுத்து பெற்றோரையும் ஆசிரியரையும் பெரியோரையும் மதிக்கச் செய்து அவர்களுக்கு வாழ்வியலையும் சமூகவியலையும் ஒருங்கே கற்றுத்தந்து அவர்கள் வாழ்க்கையிலே தலைமை பண்புகள் மிகுந்த ஒரு தன்னம்பிக்கை கொண்டவர்களாக திகழ வேண்டும் என்று நினைத்தோம்.
ஆன்றோர் முற்றம் அப்படிங்கிற சொல் வந்து எனக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரைக் ஆச்சு. பொதுவாக நீங்கள் பார்க்கும்போது சான்றோர் சான்றோர் அவை அப்படின்னு நம்ம சொல்லி பழகிட்டோம். இந்த ஆன்றோர் முற்றம் அப்படிங்கிறத இந்த சொல்லாடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கல்வி, இந்த கல்வி மட்டும் இல்லை என்றால் நம்மை எதுவுமே கரை சேர்த்திருக்காது. மாடல்ல மற்ற எவை, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, கண்ணுடையவர்கள் கற்றோர், கண்ணில்லாதவர்கள் கற்காதவர்கள். கல்வியை பற்றி இவ்வளவு ஆழமாக ஒரு சமூகம் தொடர்ந்து பேசி வந்திருக்கிறது.
இது ஒரு உணர்வுபூர்வமான நிகழ்வாக எனக்கு உணர்த்தியது இந்த அழைப்புதல். இதற்கான முறையிலே சிரத்தை எடுத்து சமுதாய சிந்தனை உள்ளவர்கள் யார் யார், மொழியை ஒரு பேராயுதமாக கொண்டு இந்த tamil மண்ணை எதிர்காலத்தில் எடுத்து நிறுத்த வேண்டும் என்று சிந்திக்கக்கூடியவர்கள் யார் யார் என்பதை துல்லியமாக இப்படி தேர்வு செய்தீர்கள்.
ஸ்ரீரங்கத்தில் மடப்பள்ளியில் வேலை செய்கிற ஒருத்தரோட பொண்ணு இந்தியாவிலேயே ஒரு மிகச்சிறந்த ஒரு ஷெஃப் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறான்றப்போ ஒரு இடத்துல எங்களுக்கு வந்து அவளை கன்வின்ஸ் பண்ணணும், அவள் நான்வெஜ் சமைக்கிறத கன்வின்ஸ் பண்ணணும் அப்படின்றப்போ நார்மலாக இருக்கிறவங்க யார் வேணா இது பண்ணலாம். ஆனால் கோயிலில் பெருமாளுக்கே சமைக்கிறவரோட பொண்ணுன்றப்போ அதை எப்படி பண்ணலான்றப்போ எங்களுக்கு முதல்ல தோணின விஷயம் பெரிய புராணத்தில் சிவபெருமானுக்கு கண்ணப்ப நாயனார் பன்றிக்கறி படைச்சதா இருக்கு அப்படின்னு சொல்லி அப்பவும் tamil தான் எங்களுக்கு கை கொடுத்தது.
ஆனால் எங்கள் பக்கத்தில் இருக்கிற கோட்டீஸ்வரன் இந்த உலகத்தின் உச்சபட்ச ஊழலும் மனித குலத்திற்கு எதிராளமான இருந்துட்டு அவன் எங்கள் பக்கத்தில் உட்கார்றதுக்கு சத்தியமாக தகுதியானவன் இல்லை. நான் ஒரு படைப்பாளி என்பவன் அங்குதான் உயர்ந்து நிற்கிறான். நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன், ஒரு முதல்வரை விட, ஒரு பிரைம் மினிஸ்டர் ஜனாதிபதியை விட ஒரு படைப்பாளி ஒரு இன்ச் மேலே நிற்பவன். ஏனென்றால் அவன்தான் இந்த காலத்திற்கும் ஒரு தலைமுறைக்கும் அடுத்து என்ன பண்ண வேண்டும் என்பதை எழுத்தாக சொற்களாக விதைத்து விட்டு போகிறான்.
இப்போ எல்லாரும் நம்ம நினைக்கிறோம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், இப்போ எல்லாரும் நம்ம உயிரோடு இருக்கோம் நம்ம நினச்சிட்டே இருக்கோம். நம்ம உண்மையிலே உயிரோடவே இல்லை. யார் உயிரோடு இருக்கான் அப்படின்னா எழுத்தாளர் மட்டும்தான் உயிரோடு இருக்கான்.
தொல்காப்பியர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கார், திருவள்ளுவர் உயிரோடு இருக்கார், கம்பர் உயிரோடு இருக்கார், சீத்தலை சாத்தனார் உயிரோடு இருக்கார், கடைசியாக வந்த இப்போ பாரதிதாசன் உயிரோடு இருக்கார், பாரதியார் உயிரோடு இருக்கார். தமிழ்நாடுங்கிறது வந்து 8.5 கோடி பேர் இல்லை, இந்த 200 பேர் தான் 3500 ஆண்டா.
மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய tamil சமூகம் அங்கே எப்படி அந்நியமாக ஒரு கலாச்சார ரீதியாக அந்நியமாக இருக்காங்க அப்படிதை பற்றியும், மதக்கலவரம் சாமானிய மக்களை எப்படி அரசியல்வாதிகளுக்கு வந்து பலியாக்குறதுங்க பற்றியும் அந்த 3 நாவல் எழுதியிருக்கேன்.
வாழ்க்கை என்பது வெறும் வசதிகளை தேடிக்கொள்வது மட்டுமல்ல, வரலாற்றை தேடிக்கொள்ள வேண்டும். எல்லோரும் திருமணம் செய்கிறோம், எல்லோரும் குழந்தை பெற்றுக்கொள்கிறோம், எல்லோரும் வீடு கட்டுகிறோம். உங்க தாத்தா பத்தி புத்தகத்துல படிக்கிறோமா, உங்க மாமாவை பத்தி புத்தகத்துல படிக்கிறோமா, காந்தி தாத்தா பத்தி படிக்கிறோம், நேரு மாமா பத்தி. அப்படி நீங்கள் ஏதாவது வரலாற்றில் இடம்பெறுபவர்களாக மாற வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு துறையை நீங்கள் தேர்வு செய்து தொடர்ந்து அதில் பயணித்து கொண்டே இருக்க வேண்டும்.
இவ்வளோ பேரெல்லாம் உங்களுக்கு பேர் அறிமுகமாச்சுல, அது மாதிரி ரெண்டு புத்தகமும் உங்களுக்கு அறிமுகமாகட்டும். ஒன்று வந்து சுகுமாரன் கவிதைகள் அப்படின்னு ஒரு புத்தகம், காலச்சுவடு அப்படிங்கிற பதிப்பகம் போட்டிருக்காங்க, நீங்கள் வாங்கி வாசித்து பாருங்கள். இன்னொன்று நீராலானது அப்படின்னு ஒரு புத்தகம், உயிர்மை பதிப்பகம் போட்டிருக்குதாங்க, மனிஷிபுத்திரன் எழுதின கவிதை தொகுப்பு. ஸோ அந்த இரண்டு கவிதை புத்தகங்களையும் நீங்கள் படித்து பாருங்கள். அதை நான் உங்களுக்கு பரிந்துரை செய்கிறேன்.
மணிமேகலை படிக்கும் பொழுது எனக்கு ஒன்று தோன்றியது. உலகத்திலேயே நான் ரொம்ப விரும்பி படிக்கிறவன் தஸ்தவஸ்கி, டால்ஸ்டாய். அப்படியெல்லாம் இருந்தால் கூட, ஃபாக்னர் படித்து நான் ரசித்தால் கூட, ஆனால் ஒரு பெரிய விஷயம் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது, அமுத சுரபி என்ற ஒரு படிமத்தை உலக இலக்கியத்தில் எங்கேயுமே கிடையாது.
ஒரு 14 ஆளுமைகளுக்கு இந்த மேடையில் விருது கொடுத்திருக்காங்க. இந்த 14 பேர் எழுதின எல்லா புத்தகத்தையும் படிங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அதற்கான நேரமும் சூழலும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. குறைந்தபட்சம் இந்த மேடையில் விருது பெற்றிருக்கிற ஆளுமைகளின் ஒரு புத்தகத்தையாவது அல்லது ஒரு கதையாவது படித்தால்தான் இந்த நிகழ்ச்சி நடத்திய பாவை நிறுவனத்திற்கு மட்டுமல்ல, இந்த விருதை பெற்ற எழுத்தாளர்களுக்கும் பெருமை சேர்க்கிற ஒரு நிகழ்ச்சியாகும்.
கொஞ்சம் கவனிக்கப்படாத, அவ்வளவு தூரம் அக்கறை கொள்ளாத ஒரு பகுதியாகத்தான் சிறார் இலக்கியம் இருந்தது. கொரோனா காலம்தான் உண்மையிலேயே சிறார் இலக்கியத்தை கவனிக்க வைத்தது என்று சொல்லலாம். உண்மையிலேயே கொரோனா உலகத்திற்கு கொடுங்காலம், சிறார் இலக்கியத்திற்கு பொற்காலம். ஏனென்றால் அந்த காலத்தில்தான் குழந்தைகள் சுதந்திரமாக இருந்தார்கள். பள்ளி செல்ல வேண்டியதில்லை, பாடங்கள் படிக்க வேண்டியதில்லை. அவர்களுக்கு எந்த சுமையும் இல்லாத போது அவர்கள் புத்தகங்களை வாசிக்கத் தொடங்கினார்கள் அல்லது கதைகளை கேட்கத் தொடங்கினார்கள்.
நாவல்கள் படித்து கொண்டிருந்த காலத்தில் செம்மீன் படித்தேன், சுந்தரராமனுடைய மொழிபெயர்ப்பில். அது மலையாளத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நாவல். அந்த நாவலை மலையாளத்திலே படித்தால் எப்படி இருக்கும் என்று நான் அந்த நாவலை படித்த காலத்தில் ஒரு ஆர்வத்தோடு இருந்தேன். அங்கு இருந்தவர்கள் அனைவரும் மலையாளமும் தமிழும் இரண்டரை கலந்து பேசுவார்கள். அந்த வகையில் அந்த மலையாளத்தை கற்றுக்கொண்டால் என்ன என்ற ஒரு திருப்புமுனை தான் எனக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளனாக இன்று உயர்த்தி இருக்கிறது.
பள்ளிகளில் அல்லது கல்லூரிகளில் எந்த படிப்புமே கிடைக்காதவங்க சேர்ற படிப்பாக இருக்கிறது tamil இலக்கியம், வரலாறு, பொருளியல். ஆனால் இந்த சமூகத்துக்கு ஒரு அடையாளத்தை வழங்கக்கூடியது அந்த துறையிலிருந்து வரக்கூடியவர்கள்தான். இன்னும் சொல்லப்போனால் எளிய கிராமப்புற பின்னணியிலிருந்து மிகவும் எளிய அடித்தட்டு சமூக குழுவிலிருந்து வரக்கூடியவர்கள்தான் வரலாற்று பாடப்பிரிவுகளை படிக்கக்கூடியவர்களாக, tamil இலக்கியத்தை படிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள்.
இந்திய நாடு இளையவர் நாடு. அந்திகள் இனிமேல் அரும்புவதில்லை, அரும்பும் இளையோர் அயர்வதும் இல்லை. இதை மனசுல வச்சுக்கோங்க. You are the future. உங்களால் அந்த இதுல வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வானம்பாடி கவிஞர்கள் வந்தபோது ஒருத்தர் எழுதினாரு, வானம்பாடிகளே வானம்பாடிகளே, இந்த பூமி உருண்டையை புரட்டி விடக்கூடிய நெம்புகோல் கவிதையை உங்களில் யார் படைக்கப் போகின்றீர்கள் அப்படின்னு ஒரு வினா எழுப்பினார். அதே மாதிரி உங்ககிட்ட சொல்றேன், நீங்கள் நெம்புகோலை கையில் வைத்திருக்கின்றீர்கள். உங்களால் பாரதத்தை உண்மையான பாரதமாக, இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெருநாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தருநாடு, இது கணக்கின்றி தருநாடு, நித்த நித்தம் கணக்கின்றி தருநாடு, எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று சொன்னானே முண்டாசு கவிஞன் பாரதி. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்துவிடுவோம் என்று சொன்னானே, அதுதான் இந்தியாவின் ஆத்மா. அதை உணர்ந்து நீங்கள் நடந்தீர்கள் என்றால் இந்தியாவையும் யாராலும் வெல்ல முடியாது, உங்களையும் யாராலும் வெல்ல முடியாது என்ற கருத்தினை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இங்கே பல எழுத்தாளர்கள், பல படைப்பாளிகள், நீங்க சொன்னீங்க எங்களை எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியும், எப்படி எங்களை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு முகம் அறியா பல வாசகர்கள் உங்களுடன் உறவாடி கொண்டிருக்கின்றார்கள். கதை எழுதுபவர்கள் அல்லது படைப்பிலக்கியத்தை படைப்பவர்கள் அவர்களுடைய பார்வையின் மூலமாக ஒரு விஷயத்தை அணுகுகிறார்கள், அல்லது கதை மாந்தர்களின் நிலையிலிருந்து அந்த விஷயத்தை அணுகுகிறார்கள். மூன்றாவதாக அவர்கள் ஏற்பட வேண்டும் என்று நினைக்கின்ற தாக்கங்களையும் உள்ளே கொண்டு வருகின்றார்கள். சிறு வயதிலிருந்து நூற்றுக்கணக்கான tamil எழுத்தாளர்களின் புத்தகங்களை படித்ததோடு மட்டுமல்லாமல் வளர வளர மொழிபெயர்ப்பு இலக்கியங்களையும் படித்து, பிறகு ஒரு காலகட்டத்தில் மகள் வளர்ந்தவுடன் வேற்று நாட்டு இலக்கியங்களையும் படித்து, அந்த படிப்பு படிப்பு என்கின்ற அந்த வாசிப்பு தான் எங்களை இந்த அளவுக்கு எங்களுடைய லட்சிய பயணத்தில் களைப்புறாமல் தொடர்ந்து வருவதற்கு உதவியாக இருந்திருக்கின்றது.